எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan. இன்னைக்கு நாம காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஏகாம்பநாதர் கோயிலுக்கு மேற்கே சர்வ தீர்த்தத்திற்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவில் பஞ்சுப்பேட்டை பகுதியில் துணை மின் நிலையத்தில் உள்ள ஓணகாந்தன் தளியில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஓணகாந்தேஸ்வரர் ஆலயத்தை தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன்னால் 3 நிலை கொண்ட ராஜகோபுரம் மிக கம்பீரமான முறையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அந்த ராஜகோபுரத்தை தரிசனம் செய்தவாறே ஆலயத்தின் உள்ளே பிரவாகிக்கின்றோம். சுந்தரமூர்த்தி நாயனாரால் பதிகம் பாடப்பட்ட தொண்டை நாட்டு தலங்களில் 3வது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களில் 235வது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். இந்த ஆலயத்தில் 3 கருவறைகளும் 3 சிவலிங்கங்களும் உள்ளன. கோபுர வாயிலின் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் முதலில் பலிபீடம் அமைந்துள்ளது. அந்த பலிபீடத்தை தொடர்ந்து நந்தி மண்டபத்தில் நந்தியம்பெருமான் இறைவனை நோக்கியவாறு அமர்ந்துள்ளார். இத்தலத்தில் இறைவன் ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரர், ஜலந்தேஸ்வரர் என்ற திருநாமத்தில் தனித்தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார்கள். முதல் சன்னதியில் ஓணேஸ்வரர் கிழக்கு நோக்கி சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கின்றார். மூலவரின் பின்புறம் கருவறை சுவரில் சிவபெருமான் உமையம்மை திருமண கோலத்தை காணலாம். ஆலயத்தின் பிரகாரத்தை வலம் வருகின்றோம். ஒரு காலத்தில் அசுரவேந்தனான வாணாசுரன் என்பவனின் சேனாதிபதிகளான ஓணன், காந்தன் என்பவர்கள் புழல் என்ற பகுதியில் உள்ள கோட்டையின் பாதுகாவலராக இருந்தார்கள். இவர்களில் ஓணன் என்பவன் அப்பகுதியில் சுயம்புவாய் எழுந்த லிங்கம் ஒன்றிற்கு தன் இரத்தத்தால் அபிஷேகம் செய்து கடும் விரதமிருந்து பல வரங்களை பெற்றான். இதேபோல் காந்தனும் மற்றொரு லிங்கத்தை பூஜித்து சிறந்த வரங்களை பெற்றான். இப்பகுதியில் வசித்த ஜலந்திராசூரன் என்பவன் ஒரு லிங்கத்தை சுவாபித்து வழிபட்டான். பிற்காலத்தில் சிவபெருமானின் தோழரான சுந்தரர் இப்பகுதிக்கு வந்தார். 3 லிங்கங்கள் வெட்ட வெளியில் பூமிக்குள் பதிந்து இருந்தன.
அசுரர்களுக்கும் பக்தி இருப்பதை வெளிக்காட்டவும் லிங்கங்களுக்கு பாதுகாப்பு தரவும் கோயில் எழுப்ப விருப்பம் கொண்டார். அதற்குரிய பொன்பொருள் வேண்டி சிவபெருமானை பாடினார். அவரது பாட்டில் மயங்கிய ஈசன் இன்னும் சில பாடல்கள் பாடட்டுமே என தாமதம் செய்து பின்னர் அருகில் இருந்த புளிய மரம் ஒன்றை காட்டி மறைந்தார். அம்மரத்தில் உள்ள காய்களெல்லாம் சுந்தரர் பதிகம் கேட்டு பொன் காய்களாக மாறின. பின்னர் லிங்கங்களை வெளியே எடுத்து கிடைத்த பணத்தில் கோயில் எழுப்பினார். பொன் பொருள் வேண்டுபவர்கள் சுந்தரர் இத்தலத்தில் பாடிய பாடலை பாடினால் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனே பிரதான அம்பாளாக வீற்றிருப்பதால் இத்தலத்தில் உள்ள சிவன் ஆலயங்களில் அம்பாளுக்கு தனி சன்னதி இல்லை. கோயிலுக்கு வெளியே தான் தோன்றி தீர்த்தம் உள்ளது. வன்னி மரமும் புளிய மரமும் இத்தலத்தின் தலவிருட்சங்களாக அமைந்துள்ளது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாமல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண அருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivanukku Iniyavan. அடுத்து ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்தில் சந்திப்போம். மேலும் பல சிவத்தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள Sivanukku Iniyavan என்ற இந்த ஐடியை அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.